மாத சீட்டு பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
மாதச்சீட்டு, பரிசு சீட்டு, குலுக்கல் சீட்டு, இது மாதிரி பல இது இது கிராமத்துலேயும் சரி நகரத்துலையும் சரி நடந்துகிட்ருக்கு. ஆனால்
சார், ஒருத்தர் ஏலச்சீட்டு போட்டிருக்காரு.
ம்
ஏலச்சீட்டு நடத்துகிறவர் முடியலன்ட்டு விட்டுட்டு ஓடிட்டாரு.
ஓகே,
அதை பாதிக்கப்பட்டவர் என்ன பண்ணணும்?
இல்லைன்னா எஸ்பி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மனு கொடுத்தா அந்த பாதிக்கப்பட்ட மகள் தனிநபராகவோ போய் கொடுக்கலாம், இல்லை பாதிக்கப்பட்ட நபர்கள் எல்லாருமே சேர்ந்து போய்
மாத சீட்டு பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
மா மாதச்சீட்டு, அதாவது சிட்டு, மாதச்சீட்டு, பரிசு சீட்டு, குலுக்கல் சீட்டு, இது மாதிரி பல இது இது கிராமத்துலேயும் சரி நகரத்துலையும் சரி நடந்துகிட்ருக்கு. ஆனால் அந்த சீட்டு பற்றி என்னென்னா சட்டம் என்ன சொல்லுதுன்னா, tamilnadu சீட்டு நிதியங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இந்த சட்டப்படி என்னென்னா, இது வந்து மாவட்ட பதிவாளர் ஆஃபீஸில் வந்து சீட்டு சார்பதிவாளர் இருப்பார், அவர்கிட்ட பதிவு பண்ணணும். எந்த கம்பெனினாலையும் இப்போ ரூரல் நடத்துகிற மாதிரி வந்து சீட்டு வந்து பதிவு பண்ணாமலாம் நடத்தக்கூடாது என்றைக்குமே. மாவட்ட பதிவாளத்தில் வந்து சீட்டு நிதியங்கள் சட்டப்படி பதிவு பண்ணி அங்கே வந்து டெபாசிட் பண்ணணும். ஒரு குறிப்பிட்ட தொகை பத்து பதினஞ்சு பர்சன்ட் டெபாசிட் பண்ணி அப்படி நடத்தினா தான் சட்டப்படி செல்லும். ஆனால் நடைமுறையில் பார்த்தோன்னா கிராமத்தில் வந்து ஒரு லட்ச ரூபா சீட்டு, ரெண்டு லட்ச ரூபா சீட்டு, அஞ்சு லட்ச ரூபா சீட்டுன்னு வந்து ஒரு பர்மிஷன் வாங்காத முறைகேடாக வந்து நடத்துகிறாங்க. இதை வந்து சட்டம் வந்து அனுமதிக்கிறதில்ல. சீட்டுனாவே tamilnadu சீட்டு நிதியங்கள் சட்டப்படி பதிவு பண்ணியிருக்கணும். முறையான சார்பதிவாளர்கிட்ட பதிவு பண்ணி அங்கேயே வந்து டெபாசிட்டை வந்து எவ்வளோ சீட் கட்டுறாங்களோ அதில் பதினஞ்சு பர்சன்ட் வந்து இது பண்ணி பண்ணாதான் அந்த சட்டப்படி செல்லும், இல்லைன்னா அது வந்து செல்லாது. ஆனாலும் இன்னமும் வந்து கிராமத்தில் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் மாத சீட்டுன்னு கட்டி அது வந்து யாரோ ஏலம் எடுக்கிறவங்க வந்து அதிகமாக எடுத்துட்டு அதை வந்து கட்டாமல் லாஸ்ட்டில் வந்து தோல்வி அடைஞ்சு அவங்க கல்யாணத்துக்காக இல்லை நிலம் வாங்குறதுக்காக இல்லை படிக்கிறதுக்காக சேமித்து அந்த பணத்தை எல்லாம் வீணாக வந்து பணத்தை வந்து விடுறாங்க. இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா சீட்டுக்கு மாதம் மாதம் கட்டுறீங்கன்னா அதில் ஒரு அஞ்சு பேர் கட்டலைன்னா அந்த சீட்டை வந்து ஒழுங்காக ரன் பண்ண முடியாது. இதுதான் விதிமுறை. இதே வந்து காவல்துறை வந்து ஃபாலோ பண்ணணும். யார் எல்லாமே வந்து பதிவு பண்ணி நடத்துகிறாங்க, பதிவு பண்ணி நடத்தலாம் மாவட்ட குற்றப்பிரிவில் வந்து பதிவு இது வந்து புகார் கொடுத்து கொடுக்கணும். சமூக நறுவ நல ஆர்வலர் வந்து அதை புகார் கொடுத்து அங்கே தான் வந்து அவர் வந்து விசாரிப்பாங்க. பர்மிஷன் வாங்கலைன்னா அவங்கள வந்து விசாரித்து அவங்க மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணி நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் சீட்டு நிதியங்கள் பற்றி மாத தவணை முறையில் கட்டுற சீட்டுப்படி விதிமுறை. இன்னொன்று வந்து பரிசு சீட்டு, மாத தீபாவளி சீட்டு, பரிசு குலுக்கல் சீட்டு, இந்த மாதிரி நிறைய வந்து நடந்துகிட்ருக்கு அந்தந்த இது மாதத்தில். அதையே வந்து tamilnadu பரிசு சீட்டு தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு படி தடை பண்ணியிருக்காங்க. பரிசு வந்து உங்களுக்கு வந்து பீரோ கொடுக்குறேங்க, குத்து விளக்கு தரேங்க, அது நகை தரேங்க, அஞ்சு கிராம் காயின் தரேங்க, பத்து கிராம் கா காயின் தரேன், நீங்கள் மாதம் மாதம் அஞ்சாயிரம் ரூபா கட்டுங்க அப்படின்னு சொல்லி நடைமுறையில் வந்து இருக்குது. அது வந்து அதுவுமே வந்து த தடை பண்ணியிருக்காங்க. அப்படி வந்து சட்டத்திலே வந்து கிடையாது.
நீங்கள் வந்து முறையாக பரிசு சீட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுலேயே வந்து tamilnaduல tamilnadu அரசாங்கம் தடை பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னுமே வந்து நம்ம tamilnaduலையும் சரி நடைமுறை இருக்குது, அந்தந்த மாவட்டத்தில் இருக்குது. அப்படின்ற நெறிமுறை இல்லை. எந்த ஒரு டெபாசிட் வாங்கினாலையும் அதை வந்து ரிசர்வ் பேங்க்கில் சேமிப்புன்னு வாங்கினா ரிசர்வ் பேங்க்கில் வந்து பர்மிஷன் வாங்கணும். நிதி நிறுவனங்கள் பர்மிஷன் வாங்காத மக்கள்கிட்ட வந்து டெபாசிட் சேமிப்பே வாங்கக்கூடாது. தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளுக்கும் தனியார் மயமாட்ட வங்கிகளுக்கும் தான் அனுமதி உண்டு. இல்லைன்னா இல்லைன்னா அந்த சிறு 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 குறு வங்கிகள் இப்போ வந்திருக்காங்க, மகளிர் சுய உதவிகளுக்கு வந்து பணம் தர்றது, அந்த மாதிரி வாங்கி வந்து ரிசர்வ் பேங்க் வந்து பர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து டெபாசிட் சேமிப்பை வந்து வாங்க முடியும், இல்லைன்னா வாங்க முடியாது. ஆனால் இன்றைக்கி வந்து சீட்டு மாத தவணை முறை சீட்டு நட நடைமுறையில் இருக்குது, பரிசு சீட்டும் நடைமுறையில் இருக்குது. அதாவது வந்து டெபாசிட்ஸும் வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து சில தனியார் கம்பெனிகள் உங்களுக்கு வந்து அதிகம் வட்டி தரேன், ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து பத்தாயிரரூபா வட்டி தரேன்னு சொல்லி முறைகேடாக வந்து விளம்பரம் டிவியில் பத்திரிகையில் வந்து பண்ணி நிறைய கம்பெனி வந்து முறைகேடாக வந்து நீங்கள் வந்து news பேப்பர்லேயும் டிவியிலும் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து டெபாசிட் கொடுத்துட்டு இல்லை நிறையா வ வட்டி தராங்கன்னு சொல்லி வந்து மக்கள் வந்து டிவியில் பேட்டி கொடுக்குறத வந்து நீங்கள் பார்க்கலாம். அது போன்ற ஏதாவது வந்து உங்களை வந்து கவர்ச்சிகரமான திட்டங்கள், போன்சாய் திட்டம், கவர்ச்சி திட்டங்கள் வந்து இந்தியாவில் வந்து தடை பண்ணியிருக்காங்க. வட்டிக்கு எதுவுமே போகக்கூடாது. ஆனால் அதை பற்றி வந்து மக்கள்கிட்ட வந்து விழி விழிப்புணர்வு இல்லை. மக்கள் வந்து அதிக வட்டி தராங்க, திருமணத்துக்கு உதவும், பையன் படிக்கிறதுக்கு உதவும், உயர்கல்விக்கு உதவும், இப்படி வர ஒரு நம்பிக்கை வந்து காலங்காலமாக இருக்குது. சட்டம் வந்து தெளிவாக இருக்குது. ஆனால் அது வந்து காவல்துறையோ சமூக ஆர்வலர்கள், இந்த மாதிரி சமூக வலைத்தளங்கள், சோசியல் மீடியா இதை விழிப்புணர்வு பண்ணுவோம். இன்னுமே வந்து இன்னும் மக்கள் வந்து மாத தவணை சீட்டும் பரிசு சீட்டும் கட்டிட்டு தான் வராங்க. முறைகேடாக வந்து ரிசர்வ் பேங்க் அனுமதி இல்லாமல் சில நி தனியார் நிதி நிறுவனம் வந்து வாங்கிட்டு தான் வராங்க சேமிப்பு. இதையெல்லாம் தடுக்கணும். இதே மாதிரி தடுக்கணும்னா மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வு வந்து போகணும். அப்போ தான் தடை பண்ண முடியும்.
சார், ஒருத்தர் ஏலச்சீட்டு போட்டிருக்காரு.
ம்
ஏலச்சீட்டு நடத்துகிறவர் முடியலன்ட்டு விட்டுட்டு ஓடிட்டாரு.
ஓகே.
அதை பாதிக்கப்பட்டவர் என்ன பண்ணணும்?
பாதிக்கப்பட்டவர் வந்து ஏலச்சீட்டை போட்டு அவரை ஏமாற்றிட்டு, அதை சீட்டு அந்த நடத்தினவரை ஏமாற்றிட்டு போயிட்டாவோ, இல்லை பாதியிலே விட்டுட்டு போயிட்டாவோ என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து மாவட்ட குற்றவியல் பிரிவு டிஸ்ட்ரிக்ட் கிரைம் பிரான்ச்சில் புகார் கொடுக்கணும். இந்த மாதிரி ஏமாற்றிட்டீங்களே போயிட்டாருன்னு புகார் கொடுக்கணும். இல்லைன்னா எஸ்பி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மனு கொடுத்தா அந்த பாதிக்கப்பட்ட மகள் தனிநபராகவோ போய் கொடுக்கலாம். இல்லை பாதிக்கப்பட்ட நபர்கள் எல்லாருமே சேர்ந்து போய் புகார் கொடுத்தா அதே வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வந்து மாவட்ட குற்றப்பிரிவுக்கு வந்து பார்வேடு பண்ணுவார். மாவட்ட குற்றப்பிரிவுக்கு பா பார்வேடு பண்ணி அந்த அதிகாரி காவல் ஆய்வாளர் விசாரித்து அந்த சீட்டு ஏமாத்தினவர் வந்து வேறு ஏதாவது நிலம் வாங்கியிருக்காரா, வேறு எங்கெங்கே சோர்ஸ் இருக்கோ அதை கண்டுபிடிச்சி அதே உங்களுக்கு வந்து அந்த பாதிக்கப்பட்டவரை அதை சைஸ் பண்ணணும். அதை வந்து கைப்பற்றி அவர் நிலம் வாங்கியிருந்தால் அந்த பத்திரங்களை கைப்பற்றலாம். பணம் எங்காவது இருந்தால் வேறு அவங்க உறவினர்கள் அக்கௌண்ட்டில் இருந்தால் அதே கைப்பற்றி கைப்பற்றி உங்களுக்கு வந்து அதை பிரித்து கொடுக்கலாம். அதுதான் நீங்கள் வந்து முறையாக வந்து என்றைக்குமே அந்த சீட்டு நிறுவனம் வந்து அவர் நடத்துகிறவர் வந்து முறையாக பதிவு பண்ணியிருக்காரா, சார்பதிவாளர் சீட்டு சார்பதிவாளர் பதிவு பண்ணியிருக்காரான்னு நீங்கள் முதல்ல பார்க்கணும். அதுக்கு பின்னாடி பதிவு பண்ணியிருந்தால் நீங்கள் டெபாசிட் வந்து அந்த மாவட்ட பதிவாளர் ஆஃபீஸில் டெபாசிட் இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும். அது பார்த்தா தான் அது சட்டப்படி செல்லும். எனவே நீங்கள் பாதிக்கப்பட்டுட்டா அந்த சீட் நடத்துகிறவர் வந்து ஏமாற்றிட்டு உங்கள் பணத்தை வாங்கிட்டு ஓ ஓடிவிட்டாலோ அல்லது நடத்த முடியவில்லை அல்லது அந்த பணத்தை எல்லாம் வாங்கி வேறு பொருளை அவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாலோ நீங்கள் வந்து காவல்துறை மாவட்ட காவல் எஸ்பி ஆஃபீஸ் அணுகலாம். இல்லை அந்த சம்மந்தப்பட்ட சட்ட ஒழுங்கு ஆய்வாளர்கிட்டையும் நீங்கள் புகார் கொடுக்கலாம். மாவட்ட குற்றப்பிரிவு புகார் கொடுத்தா கண்டிப்பாக அந்த புகாரை வாங்கி அதில் உண்மைத்தன்மை இருந்தால் நிச்சயமாக அந்த நீங்கள் சீட்டு கட்டக்கூடிய அந்த ஆதாரம் கொடுக்கணும். மாதம் மாதம் மாத தவணை அந்த ஆதாரங்களை கொடுத்து எத்தனை பேர் கட்டினீங்க அந்த ஆதாரங்கள் எல்லாமே கொடுத்தா அந்த காவல்துறை அதிகாரி வந்து அதை விசாரித்து அவர் மேலே நடவடிக்கை குற்றவியல் அதாவது எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடு எடுத்து கண்டிப்பாக விசாரித்து அதை வந்து அவர் ஓடிந்தால் அதை கைப்ப கைப்பற்றி உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு அதிகாரம் காவல் ஆய்வாளருக்கு இருக்குது. அதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து அதுதான் நீங்கள் வந்து என்றைக்குமே சட்டங்கள் வந்து அதை பதிவு பண்ணியிருக்கா பதிவு பண்ணலையான்றதை நீங்கள் முறையாக பார்த்து பண்ணணும். அப்படி ஏமாந்துட்டால் அதுக்கு வந்து அதுதான் நிவாரணம் மோசடி குற்றத்தில் பதிவு பண்ணுவாங்க. காவல்துறை அதிகாரி வந்து அந்த சீட்டை வந்து மோசடியாக நடத்தி நீங்களுமே வந்து பதிவு பண்ணியிருக்கா இல்லையான்றதை வந்து செக் பண்ணணும். tamilnadu சீட்டு நிதியங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு படி அந்த உரிய விதிமுறைகள் படி அது அந்த கம்பெனி வந்து பதிவு பண்ணியிருக்கா இல்லையான்னு பார்த்து தான் நீங்கள் கட்டணும். இல்லைன்னா அவன் ஓடி போயிட்டு அது எவ்வளோ வசூல் ஆகுதோ அந்த காவல்துறை அதிகாரி வந்து எவ்வளோ அவங்க பணம் வந்து பேங்க்லேருந்தோ இல்லை அவனுடைய நிலத்துலேருந்தோ அந்த விட்டு அந்த வசூல் ஆகிறதோடு தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். ஆனால் முழு பணத்தை வந்து காவல்துறை வந்து மீட்டு கொடுக்குறது சாத்தியம் வந்து இல்லை. அதுதான் சட்டம். அதனால் நீங்கள் வந்து முதல்ல வந்து நிறுவனங்கள்லேருந்து நிதி நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பதிவு பண்ணியிருக்கா, ரிசர்வ் பேங்க்லேருந்து அனுமதி வாங்கியிருக்கா, சீட்டு என்றால் அது tamilnadu சீட்டு நிதியங்கள் பற்றி பதிவு பண்ணியிருக்கான்றதை வந்து நீங்கள் எல்லாமே செக் பண்ணணும். அது வந்து செக் பண்ணிட்டு பின்னாடி தான் நீங்கள் வந்து நீங்கள் சீட்டு கட்டணும். பரிசு சீட்டுன்னா அதுக்கு அவங்க வந்து பொதுவாக வந்து ஒரு ஃபைனான்ஸு ஆட்டோ ஃபைனான்ஸுன்னு கூட வந்து பதிவு பண்ணிவிட்டு ஆட்டோ ஃபைனான்ஸுன்னு பதிவு பண்ணிவிட்டு வந்து வட்டி கொடுப்பாங்க, அதுவும் தவறு. ஆட்டோ ஃபைனான்ஸு பதிவு பண்ணிவிட்டு சீட்டு நடத்துவாங்க, அதுவும் தவறு. ப ஃபினான்ஷியல் என்டர்பிரைஸ்ன்னு பதிவு பண்ணிவிட்டு இந்த பரிசு சீட்டு நடத்துவாங்க. எல்லாமே நீங்கள் ஃபைனான்ஸுன்னு வந்து பதிவு பண்ணிடுறது. ஆனால் தனிநபருக்கு வட்டி கொடுக்குறது தப்பு, பரிசு சீட்டு நடத்துறது தப்பு, சீட்டு நடத்துறது தப்பு. ஏன்னா அந்தந்த சட்டப்படி பதிவு பண்ணணும். ஃபைனான்ஸுன்னு நடத்துனா அது செல்லாது. அந்தந்த எல்லாத்துக்குமே தனி சட்டம் இருக்குது. சீட்டு நடத்தணும்னா tamilnadu சீட்டு நிதியங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இருக்குது. பரிசு பொருள் தடை வந்து பரிசு பொருள் தடை இது நான் கொடுக்கவே முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் tamilnadu பரிசு பொருள் தடை சட்டம் தடை பண்ணிட்டாங்க. வந்து ஆட்டோ ஃபைனான்ஸ்னால் அந்த வண்டி வாகனங்கள் மட்டும்தான் ப கடன் கொடுக்குறது மட்டும்தான் அந்த ஆட்டோ ஃபைனான்ஸ், மற்றபடி அவங்க வந்து நடத்த முடியாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கிராமத்திலும் அதே நகரத்திலும் பார்த்தோன்னா அதில் பதிவு பண்ணிவிட்டு இவங்க வந்து எல்லா இதுவும் சீட்டு நடத்துறது சங்கம் எல்லாமே நடத்துகிறாங்க, அது தவறு.